Nalla Kaalam Pirakuthu. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். ராசி நட்சத்திரங்கள்ல மட்டும் ஒருவருடைய குணங்கள் என்பது இல்லைங்க. நீங்கள் பிறந்திருக்கும் கிழமை, நீங்கள் பிறந்த மாதம் என்று ஒவ்வொன்றிலும் உங்களுடைய குணங்கள் என்பது வெளிப்படும். அந்த வகையில் இன்றைக்கு சித்திரை மாதத்தில் பிறந்தவர்களின் குணங்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. 12 தமிழ் மாதங்கள்ல முதல் மாதம் சித்திரை மாதமாகும். சித்திரை மாதத்தில் பிறந்தவர்கள் மிகவும் பாக்கியசாலிகளா இருப்பாங்க. முன்வைத்த காலை எதிலும் பின்வைக்கவே மாட்டாங்க. எடுத்துக்கொண்ட வேலையை சாமர்த்தியமாக செய்து முடிக்கும் திறமைசாலிகளா இருப்பாங்க. நேர்மையான குணம் கொண்ட இவர்கள் எதையும் மறைத்து பேச மாட்டாங்க. சித்திரை மாதத்தில் பிறந்தவர்களிடம் தான் என்ற அகந்தை குணம் இருக்காதுங்க. ஆனா தான் தான் எல்லாத்திலும் முதன்மையா இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். என்ன நடந்தாலும் எதற்கும் கலங்க மாட்டாங்க. மற்றவர்களுக்காக தன்னை மாற்றிக்கொள்ள மாட்டாங்க. சுறுசுறுப்பானவங்களா இருப்பாங்க. சோம்பல் என்பது இவர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இவர்கள் எந்த வேலையை எடுத்துக்கொண்டாலும் சுறுசுறுப்புடன் பணியாற்றுவாங்க. இவர்கள் எந்த ஒரு காரியத்தையும் தள்ளி போட மாட்டாங்க. எந்த ஒரு காரியத்தையும் தாமதிக்காமல் உடனே செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவங்களா இருப்பாங்க. இவர்கள் குறித்த நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்திற்குள் எதையும் செய்து முடிக்க வேண்டும் என்பதில் கவனமா இருப்பாங்க. திட்டம் போட்டு குடும்பம் நடத்துவதில் வல்லவர்களா இருப்பாங்க. இவர்கள் பயணங்கள் செல்வதில் அதிக விருப்பம் கொண்டவங்களா இருப்பாங்க. பயணங்கள் மூலம் நிறைய அனுபவங்களை பெற வேண்டும் என்று நினைப்பாங்க. இவர்களை நம்பி எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் வெற்றி தாங்க நிச்சயம். இவர்கள் இடம், பொருள், ஏவல் அறிந்து நடந்து கொள்வாங்க. அவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, அந்த துறையில் பிரகாசிப்பாங்க. தோல்வி வந்தால் துவண்டு போகவே மாட்டாங்க. வெற்றி பெறும் வரை கடுமையா உழைப்பாங்க. அரசியல் அதிகார பதவிகள் மூலம் செல்வம் சேர்த்து அதன் மூலம் சொத்துக்கள் வாங்கும் யோகமும் உடையவங்க. இவர்களுக்கு அதிகாரம், அந்தஸ்து, அரசியலில் தலைமை இடத்தில் உள்ளவர்கள் போன்றவர்களிடம் நெருங்கி பழகும் வாய்ப்புகள் இவர்களுக்கு கிடைக்குங்க. இவர்கள் மனதில் ஒரு காரியத்தை நினைத்து விட்டால் அதை சாதிக்காமல் விடவே மாட்டாங்க. இவர்கள் வேலை செய்யும் துறையில் சிறப்பாக இருப்பாங்க. பலரது பகையை சந்திப்பாங்க. இவர்கள் கோபக்காரர்களா இருப்பாங்க. இவர்கள் கோபத்தை கட்டுப்படுத்தினால் வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். இவர்களுக்குள் பல திறமை இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளவே மாட்டாங்க. இவர்கள் எந்த ஒரு செயலையும் மிக வேகமாக செய்து முடிக்க வேண்டும் என்ற சிந்தனை கொண்டவர்களாய் இருப்பாங்க. எதை கண்டும் கலங்காத எதிர்த்து போராடக்கூடியவர்களாய் இருப்பாங்க. இவர்கள் ஒரு தொழிலதிபராக இருக்கும் பட்சத்தில் ஊழியர்களை விரட்டி வேலை வாங்கும் ஆற்றலை பெற்றிருப்பாங்க. அவர்களும் இவர் ஒரு அக்னி என நினைத்து ஒதுங்கி செல்வாங்க. இதனால் பல திட்டுக்கள் வாங்கும் நபராகவும் இருப்பாங்க. இருப்பினும் இவையெல்லாம் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல், தன் மூளையில் போட்டுக்கொள்ளாமல் முன்னேறிக்கொண்டே இருப்பாங்க.
சூரியனின் பலத்தால் ஆற்றலும், செவ்வாயின் சக்தியால் வெளிப்படுத்தக்கூடிய தன்மையும், சுக்கிரனால் உங்கள் எதிரியை விரட்டியடிக்கும் திறமையும் கொண்டவர்களாக இருப்பாங்க. எதையும் செய்து முடிக்கும் ஆற்றல் இருந்தும் என்னால் முடியுமா என்ற ஒரு சில தயக்கம் மனதில் இருக்குங்க. அதிக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவும் கோபப்படுபவர்களாகவும் இருப்பாங்க. கோபத்தில் இருக்கும் பொழுது யார் என்று பார்க்காமல் வார்த்தைகளால் அர்ச்சனை செய்வதும் உண்டு. நம்ம மேல தப்பு இல்லை, நம்ம நியாயத்தை தான் பேசுறோம் அப்படின்னு பயப்படவே மாட்டாங்க. இவர்கள் கோபத்தை குறைத்து கொள்வது, அதிகம் பேசாமல் இருப்பதே சிறப்பு. உணர்ச்சி வசப்படுவதை கட்டுப்படுத்த நல்ல பயிற்சி எடுத்துக் கொள்ளுதல் அவசியம். இவர்கள் பெரும்பாலும் டென்ஷன் உடையவர்களாகவே இருப்பாங்க. சித்திரை நிலா போல உடலை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்வது அவசியம். வாரம் ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளிப்பதையும் பழங்களை எடுத்துக்கொள்வதும் வழக்கமாக்கிக் கொள்வது அவசியம். சித்திரையில் பிறந்த பெண்கள் அழகாக காட்டிக்கொள்ள தன்னடை, உடை, பாவனையில் அதிக கவனம் செலுத்துவாங்க. இதனால் மற்ற மாதத்தில் பிறந்தவர்கள் உங்கள் மேல் பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு ரொம்ப நீட்டா இருப்பீங்க. இவங்க கூட மற்ற மாதத்தில் பிறந்தவர்கள் நட்பாக இருக்கின்றார்கள் என்றால் சற்று விட்டு கொடுத்து சென்றால் போதும், இவர்களுடன் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் நண்பர்களா இருக்கலாம். சித்திரை மாதத்தில் பிறந்தவர்கள் முரட்டுத்தனமாகவும் கடினமானவர்களாகவும் தோன்றினாலும் அவர்கள் உண்மையில் மிகவும் நல்லவர்கள். கோபம் இருக்கும் இடத்தில்தான் குணம் இருக்கும் என்பதற்கு ஏற்ப நடந்து கொள்வாங்க. அவர்கள் முரட்டுத்தனமாகவும் திமிர் பிடித்தவர்களாகவும் இருப்பதாக நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மையான விஷயம் என்னவென்றால் அவர்களுக்கும் மென்மையான பக்கமும் இருக்கின்றது. அவர்கள் பொதுவாக தங்கள் அன்புக்குரியவர்களிடம் கருணையும் தாராளமும் கொண்டவர்கள். சித்திரை மாதத்தில் பிறந்தவர்களிடம் சில சிறப்பான திறன்கள் இருக்கும். அவங்க கிட்ட நீங்க பாசமா, அன்பா, உண்மையா இருந்தீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்காக உயிரையே கொடுப்பாங்க. நீங்கள் எப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு உதவி செய்ய முதல் ஆளா வந்து நிற்பாங்க. இவர்கள் தேவைப்படும் போதெல்லாம் ரிஸ்க் எடுக்க ஒரு பொழுதும் தயங்க மாட்டாங்க. அவர்களை பொறுத்தவரை அசாத்தியம் என்பது அவர்களின் அகராதியில் இல்லாத வார்த்தையாகும். எந்த ஒரு சவாலான அல்லது சிக்கலான சூழ்நிலையையும் தீர்க்கும் சிறந்த திறன்களை கொண்டவர்கள். எந்த பிரச்சனையும் பெரியது இல்லை என்று அவர்கள் நம்புகின்றார்கள். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் எந்த பிரச்சனையையும் நிதானமா எதிர்கொள்வாங்க. சித்திரை மாதத்தில் பிறந்தவர்களின் சிறப்பான குணங்களில் இதுவும் ஒன்று. என்னன்னா படைப்பாற்றல் மற்றும் பல்வேறு திறமைகளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
நிறைய விஷயங்களை அவர்கள் அனுபவமாக வைத்திருப்பார்கள். அதே நேரத்தில் இவ்வளவு திறமைகள் இருப்பதால் அதற்கு ஏற்ற புகழை விரும்புபவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் நியாயமற்ற வழிகளில் புகழ் பெற விரும்ப மாட்டார்கள். மாறாக அவர்கள் புகழை அடைய கடினமாக உழைக்கின்றார்கள் மற்றும் கவனத்தை ஈர்க்கின்றார்கள். அவர்கள் தங்கள் கனவுகளுக்காக கடினமாக உழைக்கின்றார்கள். எனவே அவர்கள் பெயருக்கும் புகழுக்கும் தகுதியானவர்கள். எதையும் அடுத்து செய்வோம் என ஒரு காரியத்தை ஒதுக்கக்கூடிய குணம் இல்லாதவர்கள். எதையும் வேகமாக செய்து முடிக்க வேண்டும், அதுவும் இப்பொழுதே செய்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவர்களாக இருப்பாங்க. இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் மிகவும் விவேகமானவர்களாகவும் மென்மையான உள்ளம் கொண்டவர்களாகவும் இருந்தாலும் அவர்கள் குறுகிய மனப்பான்மை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். அதனால் அவர்கள் மன அமைதியை இழக்க நேரிடலாம். மற்றவர்கள் இவர்கள் மீது எவ்வளவுதான் கோபமாக இருந்தாலும் மனது புண்படும்படியான வார்த்தைகளை இவர்களிடம் தயவு செய்து பேசி விடாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் ஒரு முறை காயப்பட்டால் இவர்கள் வெறுப்பை மனதில் வைத்துக் கொள்வார்கள். அவர்கள் தங்கள் உணர்வுகளை புண்படுத்தும் சம்பவங்களையும் அவமரியாதையான வார்த்தைகளையும் எப்பொழுதும் மனதில் வைத்திருப்பார்கள். கடுமையான வார்த்தைகளை பேசுவதற்கு பதிலாக என்ன தவறு நடந்தது என்பதை இவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆடி மாதத்தில் தம்பதிகள் ஒன்றாக இருந்தால் சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்கும். சித்திரை மாதம் கோடை வெயில் சுட்டெரிக்கும் காலத்தில் பிறக்கும் குழந்தைகள் அவதிப்படும் என்றும், குழந்தைகளை காப்பாற்ற தந்தைமார்கள் தெரு தெருவாக அலைய வேண்டியிருக்கும் என்பதையும், சித்திரை நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தால் அப்பன் ஓட்டாண்டியாகி தெருவில் நிற்பான் என்று மாற்றி மக்களை ஏமாற்றிக் கொண்டு இருக்கின்றார்கள். சித்திரை மாதத்தில் பிறக்கும் குழந்தை அவதிப்படும் என்ற காரணத்துக்காகவே ஆடி மாதத்தில் தம்பதியரை பிரித்து வைக்கும் சம்பிரதாயம் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. எனவே சித்திரை மாதத்தில் பிறந்துவிட்டோம் என்று நீங்கள் தயவு செய்து யாரும் கஷ்டப்பட்டு கொள்ள வேண்டாம். அம்பேத்கர் அவர்கள் பிறந்தது கூட சித்திரை மாதம்தான் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.